Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி சிக்கன் நூடுல்ஸ். இந்த சிக்கன் நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்ல ரொம்ப ஈஸியாக வீட்லேயே எப்படி பண்ணலான்றத உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸும் ட்ரிக்ஸும் இதில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான சிக்கன் நூடுல்ஸை வீட்டிலேயே செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம நூடுல்ஸை வேக வைக்கணும். இந்த மாதிரி தான் பாக்கெட்டில் கிடைக்குங்க. இது வந்து நானூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த பாக்கெட்லேயே போட்டிருப்பாங்க நூடுல்ஸ் வந்து எவ்வளோ நேரம் வேகணும் அப்படின்றது. ஆனால் ஒரு சில பாக்கெட்டில் போட்டிருக்க மாட்டாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளேயே நூடுல்ஸ் நல்லா வெந்துடும். இப்போ ஸ்டவ்வில் நூடுல்ஸு வேகிற அளவுக்கு தண்ணி நான் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, அதுக்காக தான். இப்போ நூடுல்ஸில் உப்பு சேரணும் அப்படின்றதுக்காக நான் இந்த இடத்துல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம நூடுல்ஸை போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் நல்லா வெந்துடும்.
நம்மளுடைய நூடுல்ஸ் வந்து பாருங்க இப்போ கரெக்டான பக்குவத்தில் வெந்துருச்சு. கரெக்டாக இருபது நிமிஷத்தில் எனக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த நூடுல்ஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்படி வந்து கட் ஆகணும் ஈஸியாக. அப்புறம் நல்லா வெந்துருச்சு அர்த்தம். இப்போ நம்ம இதை தண்ணியை ஃபில்டர் பண்ணிடலாம். நூடுல்ஸை நல்லா ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் இப்படி போட்டுடணுங்க. போட்டாதான் அது ஒன்னோட ஒன்னோட ஒட்டாமல் இருக்கும். நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நூடுல்ஸை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இது ஒரு பக்கம் ஆறட்டும். அடுத்ததா வாங்க, ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா பாப்ரிக்கா பவுட்ரு. இந்த பவுட்ரு இல்லையா நீங்கள் சில்லி பவுட்ரு கூட போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நிரம்ப கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ பாருங்க, நம்மளுடைய சிக்கன் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா சிக்கனையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்ததாக நம்ம எக்கு வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நான் அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற நூடுல்ஸ் வந்து நாலு பேருக்கான அளவு. அதான் நான் நாலு முட்டை போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் முட்டை வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த முட்டையில் இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெப்பரும் நான் போட்டுக்கிறேங்க. இது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கிண்டி விடலாம். அப்போதான் நம்மளுக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்க, ஸ்டவ்வை ஆன் பண்ணி நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெயை வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பொடியை கட் பண்ண ஒரு ஆறு பூண்டு பல்ல நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஆறு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்காதீங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினா போதும். அப்படியே அந்த எண்ணெயில் பொரியிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? கலர் மாறிடக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆயிருக்கு. அடுத்ததான் சிக்கன் ஸ்டாக் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டாக் வந்து சால்டட் அன்சால்டட் ரெண்டு டைப் இருக்கும். உங்களுக்கு சால்டடாக இருந்தால் உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். அன்சால்டடாக இருந்தால் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கியூப்ஸ் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுல நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்திருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சோயா சாஸ்லையுமே உப்பு இருக்கும், அதனால உப்பு மட்டும் நம்ம எப்பவுமே பார்த்து சேர்த்துக்கணுங்க. இப்போ இந்த இடத்துல நான் கேரட்டு, முட்டைக்கோசு, கேப்சிகம் இதெல்லாம் அளவுகள் வந்து நான் ஒவ்வொரு கப்பு அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்களேன், கேரட் நான் எந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே நான் நீல வாக்குலேயே கட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ஃபீல் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி எப்பவுமே கட் பண்ணுவேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காய் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மட்டும் வெந்தால் போதும், ரொம்ப வேக வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விடாமல் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ பாருங்க, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மட்டும் இது வெந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம நூடுல்ஸ் சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்க, வேக வச்சு நல்லா ஆறிடுச்சு. இந்த நூடுல்ஸை நான் இப்போ சேர்த்துறேன். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் சிக்கனையும் எக்கையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இந்த நூடுல்ஸை இறக்கிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப எம்மியாக இருக்கும் இந்த நூடுல்ஸு. அப்படியே ஹோட்டல் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சிக்கன் நூடுல்ஸ். கண்டிப்பாக நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ணாமல் வீட்டிலையே சூப்பராக செஞ்சு சாப்பிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.